ஹலோ ஹலோ ஹலோ, இங்கே பாருங்கள். Hello friends, channel viewers, channel subscribers, நான் சப்ஸ்கிரைபர்ஸ், வீடியோ மட்டும் பார்த்துட்டு சிரிச்சுட்டு ஓடி போகிற my dearest friends, உங்களை எல்லாமே இந்த தத்துவ வீடியோ பார்க்குறதுக்கு அழைக்கிறோம். We welcome Push channel welcome you to watch this video, thoughtful video, and like, share and subscribe. Push, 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 push channel. இந்த பொண்ணு வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறவங்கல்ல, அந்த பொண்ணு வந்து ஏதோ தத்துவம் சொல்கிறது வாழ்க்கை பற்றி. பட் நல்ல தத்துவம் தான். அவள் கொஞ்சம் ஹியூமர் மிக்ஸ்டாக ஹிலாரியஸாக பேசுகிறா. But she makes videos and present it to the people. See, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னடா வாழ்க்கை இது, சரியோ தப்போ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், கெத்தாக வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா வாழ்க்கைன்னா லைஃப் is பியூட்டிஃபுல்மா, வாழ்க்கையே ஒரு அனுபவிக்கிறதுக்கு தான். வாழ்க்கை வந்து அனுபவிக்கிறதுக்கு தான். சரியோ தப்போ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழணுன்றதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கரெக்ட் தான். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றச்ச அடுத்தவனுக்கு வந்து தொந்தரவாக இருக்கக்கூடாது இல்லையா? நான் பிடிச்ச மாதிரி வாழலாம், என் வீட்டுக்கு முன்னாடி நான் வந்து எல்லாம் சாக்கடை மாதிரி வச்சுக்கிறேன் அப்படின்னா அது நைபர்ஸுக்கு indirectly it hurts the neighbours இல்லையா? அடுத்தவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்காம அவங்கள பாதிக்காமல் நீங்கள் வந்து வாழனா அது தப்பு கிடையாது. அதில் இது ஒரு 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 டைப் ஆஃப் ஒரு டைப் ஆஃப் மெத்தடு. ரெண்டாவது மெத்தட் வந்து மற்றவங்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பினஸ் ஷேர் பண்ணிக்கிட்டு, நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், காசு பணம் கொடுக்க வேண்டாம், சும்மா ஒரு ஸ்மைல், ஒரு ரெண்டு நல்ல வார்த்தை, ஆ இது பண்ணாலே போதும். உங்கள் சரௌண்டிங்ஸ் எல்லாம் முடி நைன்ட்டி பர்சன்ட்டு உங்களால் எவ்வளோ க்ளீனாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ க்ளீனாக வச்சுக்கலாம். அடுத்தவங்க ஏதாவது உங்கள் ஹெல்ப்பு தேவைன்னா அகெயின் காசு பணம் இல்லைங்க, ஒரு ஒரு வார்த்தை, ஒரு சப்போர்ட். அவங்கள ஏதோ கஷ்டத்தில் இருக்காங்கன்னா தட்டி கொடுத்து, இதெல்லாம் நீங்கள் பிறந்ததுலேருந்து எத்தனையோ கஷ்டம் பார்த்துருப்பீங்க இல்லையா, எல்லா கஷ்டத்தை தாண்டி வந்துட்டுங்க, அதே மாதிரி இதுவும் போயிடும், இதுவும் கடந்து போகும் ம் அப்படின்னு ஒரு என்கரேஜிங்காக ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு ரெண்டு நல்ல வார்த்தை பேசலாம். இதுதான் ஹெல்ப்பு. வேறு என்ன, காசு பணம் கொடுத்தா அதெல்லாம் மறந்து போயிடுவாங்க. ஒரு க்ரீட்டிங்கு இந்த மாதிரி அவங்களும் வந்து ஒரு என்கரேஜ் பண்ணிவிட்டு நைபர்ஸோ நம்ம ரிலேஷன்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ இல்லை நம்ம நைப இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்ம கிளாஸ்மேட்ஸோ இல்லை நம்ம கொலீக்ஸ் இந்த ஆஃபீஸோ எப்படி வேணுமுன்னா ஒரு அவங்களுக்கு ஒரு ஸ்மைல் கொடுத்தாலே போதுங்க. இப்படியும் வாழலாம். மற்றவங்களும் சிரிக்க வச்சு நீங்களும் சிரிச்சுட்டே வாழலாம். நம்ம எம்ஜிஆர் சார் பாட்டை இருக்குல்ல, சிரித்து வாழ வேண்டும் இல்லையா, அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இந்த பொண்ணு ஏதோ சொல்கிறாங்க, இது கேட்கலாமா? ஃபஸ்ட்டு ஆ கேளுங்க சார், அப்புறம் நம்ம வேணுமுன்னா டிஸ்கஸ் பண்ணலாம். கொஞ்சம் தயவு செஞ்சு like, share, subscribe, push channel, push channel, push channel. ஓகேவா? கேளுங்க, இது என்னான்னு கேளுங்க. அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போமா? கேளுங்க.
கெத்தா வாழணும்.
ஆ, வாழணும் வாழணும். என்ன?
என்னடா வாழ்க்கை இது, சரியோ தப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழணும்.
ம் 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 ரிப்பீட்.
சரிங்களா? கெத்தா வாழணும். என்னடா வாழ்க்கை இது, சரியோ தப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழணும். சரிங்களா? கெத்தா வாழணும்.
<laughs>
என்னடா வாழ்க்கை இது, சரியோ தப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழணும். சரிங்களா?
ஆ
கெத்தா வாழணும்.
okay okay okay. Friends, I share the blessings and love of Kashi Vishwanathar. போன வாரம் காசி போயிருந்தேன். I brought his blessings and love for you all. So I have already shared, it reached you. This will be throughout your life. This will uh, make you strong to mitigate and sail through the challenges. Okay, fine. Please, please like, share and subscribe. Push channel, your channel, our channel. Push, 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 push. Thank you. God bless you all.